என்னதான் பெண்ணாக இருந்தாலும் இப்படி கோபம் வரக்கூடாது. கோபம் இருக்கும் இடத்தில்தான் குணம் இருக்கும் என்பார்கள். அதை போலத்தான் அவளும் சட்டென்று கோபப்பட்டாலும் குழந்தைகள் மீதும் கணவன் மீதும் அளவு கடந்த பாசம் வைத்திருப்பாள். கோபத்தில் எடுக்கின்ற முடிவு சரியில்லை என்பார்கள். ஒரு நாள் தன் கணவனுக்கும் அவளுக்கும் வாய்ப்பேச்சால் சண்டை வந்தது. சண்டை நீண்டு கொண்டே போனது. பிள்ளைகள் பாடசாலைக்கு போயிருந்தார்கள். கணவன் இப்படி பேசிக்கொண்டு போனால் முடிவு வேறு விதமாக போய்விடும் என்று நினைத்து தேநீர் கடைக்கு போய் தேநீர் குடித்துவிட்டு வந்தால் அவளுடைய கோபம் அடங்கும் என்று பக்கத்தில் கொஞ்ச தூரத்தில் இருக்கும் தேநீர் கடைக்கு புறப்பட்டு தேநீர் குடித்துவிட்டு அங்கே உட்கார மனசு வரவில்லை. மனசு ஏதேதோ நினைக்கலாயிற்று. அவள் அவர் பேசிய வார்த்தையை நினைத்து நினைத்து பார்த்தாள். அவள் எதையுமே யோசிக்காமல் கட்டிலின் மேலே இருக்கின்ற விசிறியில் தூக்கு போட்டுக்கொள்ள தன்னுடைய சேலையை எடுத்து கட்டிக்கொண்டு இருந்தாள். அவன் வந்தான். அவன் நினைத்த மாதிரியே கதவு தாழ்பால் போடப்பட்டு இருந்தது. கதவை தட்டி தட்டி பார்த்தான். நண்பர்களே, முழு கதையும் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். நன்றி.